September twelve Friday mini vlog இது. நிறைய பெண்கள் பொதுவாக என்கிட்ட கேட்கும் ஒரு சஜஷன், செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இம்ப்ரூவ் பண்ண என்னெல்லாம் பண்ணணும்னு கொஞ்சம் டிப்ஸ் கொடுங்க சிஸ்டர் என்பதுதான். நான் போடும் ட்ரெஸ்ஸஸ் கூட நல்லா இருக்கு, பிடிச்சிருக்குன்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஸோ நமக்கே நம்மளை பத்தி ஒரு நல்ல ஃபீலிங் இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் நாம செய்ய வேண்டியது வீட்டிலேயே இருந்து வீட்டு வேலைகள் மட்டுமே பார்த்தாலும் நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கணும். நல்லானா கிராண்டுன்னு அர்த்தம் இல்ல, சிம்பிளான சாஃப்ட் காட்டன் ஃபேப்ரிக்ல கம்ஃபர்டபுளா ட்ரெஸ் போட்டுக்கணும். என்னுடைய தனிப்பட்ட கருத்து, நைட்டிக்கு முதல்ல குட் பை சொல்லிடணும். நானுமே ஃபர்ஸ்ட்லாம் நைட்டி யூஸ் பண்ணிட்டு தான் இருந்தேன். கிச்சன்ல வேலை செய்யும் போது அந்த நைட்டிலேயே ஈர கையை தொடச்சு தொடச்சு வலது துடை பகுதியில பார்த்தா அந்த நைட்டியே பழுப்பு கலர்ல இருக்கும். சமையல், பாத்திரம் தேய்க்கும் வேலைகள்லாம் பார்த்து முடிஞ்ச அப்புறம் ஃபுல் ட்ரெஸ்ஸும் ஈரமாகிடும். லிட்ரலி குளிச்சா மாதிரி இருக்கும். இப்படி தண்ணியில ஊறி ஊறி வேலைகள் செய்யும் போது நிச்சயமா நமக்கே நம்ம மேல ஒரு அருவருப்பு ஏற்படும், ஆக்வர்டா ஃபீல் பண்ணுவோம், லோ செல்ஃப் எஸ்டீம் உருவாகும். சோ நைட்டியை போட்டுக்கிட்டு அதை தூக்கி கட்டிக்கிட்டு வேலைகள் செய்வதை ஃபர்ஸ்ட் ஸ்டாப் பண்ணணும். அது எப்படி கண்ணாடி திருப்பினா ஆட்டோ ஓடுமா, நைட்டியை கைவிட்டுட்டா தன்னம்பிக்கை கூடுமான்னு உங்களுக்கு சந்தேகம் வரும். அதுக்கு தான் பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க, ஆள் பாதி ஆடை பாதின்னு. இந்த ஆடையை வச்சு மத்தவங்க நம்மளை ஜட்ஜ் பண்றது ஈஸி என்பது ஒரு பக்கம், அதை விட நம்மளை பத்தி நாம எப்படி ஃபீல் பண்றோம் என்பதை தீர்மானிக்கும் ஆற்றல் உடைக்கு உண்டு. செல்ஃப் எஸ்டீம் உயர வீட்டில் இருந்தாலுமே நல்ல அவுட்ஃபிட்ஸ் போட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் எல்லாம் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், அப்புறம் உங்களுக்கே பழகிடும். அண்ட் மறுபடியும் நைட்டி போடணும் என்கிற எண்ணமே வராது. இந்த காலத்துல நைட்டி கொடுக்கும் கம்ஃபர்ட்டை தரக்கூடிய ட்ரெஸ் மாடல்ஸ் நிறைய மார்க்கெட்ல இருக்கு. அந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் வாங்கி யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. என்னோட கிச்சன்லயே நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு பெரிய மரூன் டவல் எப்போதுமே தொங்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு டவல்ஸ் வச்சிருக்கேன். தினமும் இந்த டவலை சேஞ்ச் பண்ணிடுவேன். ஏன்னா ஒரே நாள்ல ஆயிரம் முறை கை கழுவி தொடச்சின்னு அந்த டவலை ஈரமாகிடும். தினமும் ஒரு டவல் வாஷ் போன உடனே இன்னொரு மரூன் டவல் அந்த இடத்தை ஆக்குபை பண்ணிடும். ஸோ கெட்டப்பை மாத்துங்க, அதுவே உங்க கான்பிடன்ஸ்க்கு மிகப்பெரிய பூஸ்டா அமையும். ட்ரெஸ்ஸிங்ல மட்டும் இல்ல, உணவுலையும் நம்ம சாய்ஸஸ் எப்போதுமே வைஸா இருக்கணும். Palm Era moms conscious choice என்கிற இன்ஸ்டாகிராம் பேஜ்ல இருந்து பனை வெல்லம் பொடி மற்றும் தூத்துக்குடியோட ஸ்பெஷல் மக்ரூன் வாங்கியிருந்தேன். தமிழ்நாட்டின் மாநில மரம் பனை மரம். இந்த மரத்தோட பழமான நுங்கு மற்றும் பானமான பதநீரை உண்டு மகிழலாம். பலவிதமான கலை மற்றும் கைவினை பொருட்களையும் பனை ஓலைகள்ல இருந்து தயாரிக்க முடியும். எண்ணிக்கையில் குறைந்து வரும் பனை மரங்களையும் அந்த மரம் சார்ந்த வாழ்வாதாரத்தை கொண்டவர்களையும் பேணி பாதுகாக்க பாம் எரா போன்ற இயக்கங்களையும் நிறுவனங்களையும் நாம சப்போர்ட் பண்ணணும். இவங்களோட red bliss, palm sprouts powder, digestive bites, களி மிக்ஸ், நியூட்ரி மிக்ஸ் எல்லாம் வாங்கி ட்ரை பண்ணணும்னா கீழே டேக் செய்யப்பட்டிருக்கும் இன்ஸ்டாகிராம் பேஜை விசிட் பண்ணுங்க. இன்னொரு ஷார்ட்ஸ்ல சந்திக்கலாம். பாய்.